இவங்க தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கான், மணியோட தம்பி வந்திருக்கான் போல இருக்குது. வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி வெட்டிட்டாங்க. அவங்களுக்குள்ள வெட்டி ரத்தம் ஒழுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கா காவல்துறை உதவி கலைச்ச உடனே வந்துருக்குறாங்க. இவங்கெல்லாம் பேசி எல்லாம் எழுதி வாங்கிட்டு எல்லாம் ப- பேசி அவர் பேசியிருக்காரு. அந்த இவன் வந்து அந்த பக்கம் ஒளிஞ்சிட்டு வந்து வந்துட்டு உடனே அட்டாக் பண்ணிட்டான்.
இவங்க எல்லாத்தையும் வந்து அசால்ட் பண்ண வர்றாங்க. அருவாளும் கம்பு எடுத்துட்டு மிரட்டுறாங்க. அப்போ வேறு வழி இல்லாமல் தப்பிக்கிறதுக்காக ஓடி வர்றாங்க. அழகுராஜங்கிற போலீஸும் அந்த ரெங்கசாமி விட்டுறாங்க, ஓடிடுறாங்க. இந்த எஸ்எஸ்ஐ அப்படிங்கிறவரை வெட்டுப்பட்டு அவர் இறந்துடுறாரு.
டியூட்டியில் இருக்கும்போது இறந்துருக்காரு. அதாவது வந்து ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது, ஒரு ஒரு அடி வெட்டிக்கிறாங்க ஒரு இடத்துல, ஒரு கிராமத்துல. அவங்க ஹைவே பெட்ரோல்லேருந்து போய் பாதுகாப்புக்கு தான் போயிருக்காரு. அவருக்கு வந்து ஆஹ், இப்படி நடந்துருச்சு. இது ஒரு து- இது வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு துரதிர்ஷ்டம்.
இதெல்லாம் நடக்கிறது நைட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மாதிரி இருக்கும். அப்போவே அவங்க எல்லாருமே அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. அதனால் அவங்க இப்போ வேறு ஒரு சொந்த இடத்துல இருக்காங்க தெரியல. அவங்கள பிடிக்கிறதுக்கு இந்த கேஸை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு தனிப்படைகள் அமைச்சிருக்கிறோம்.
இப்போ உங்களுடைய தோட்டத்துல தான், உங்களுக்கு சொந்தமான தோட்டத்துல பணியாற்றிய நபர்கள் தான் வந்து இந்த சம்பவத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களை எவ்வளவு நாளா உங்களுக்கு தெரியும்? எத்தனை வருஷமா அங்க வேலை பார்க்குறாங்க?
இல்ல, நான் வந்து அந்த தோட்டத்தை பார்த்துக்கிறது இல்லை. நான் வந்து சொ- சொந்த ஊர்ல இருக்கிற தோட்டம், மேனேஜர் தான் பார்த்துக்கிறாங்க. என்னன்னா அவங்க வந்து அவங்க அந்த பையனோட அப்பா மூணு வருஷமா இருக்காரு. இந்த பையன் ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். வந்திருக்கான். குழந்தையெல்லாம் வந்து அந்த உள்ளூர் அரசு பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. இவங்க தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கான். அந்த ச- அந்த மணியோட தம்பி வந்திருக்கான் போல இருக்குது. வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி வெட்டிட்டாங்க. உடனடியாக அங்கே தோட்டத்தில் இருக்கிறவங்க காவல்துறையை அஹ், உதவி கலைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள வெட்டி ரத்தம் ஒழுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கா காவல்துறை உதவி கலைச்ச உடனே வந்துருக்குறாங்க. இவங்கெல்லாம் பேசி எல்லாம் எழுதி வாங்கிட்டு எல்லாம் ப- பேசி அவர் பேசியிருக்காரு. அந்த ம- இவன் வந்து அந்த பக்கம் ஒளிஞ்சிட்டு வந்து வந்துட்டு உடனே அட்டாக் பண்ணிட்டான். இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது தான்.
ஆஹ் இப்போ அவங்களுடைய சொந்த ஊர் எதுங்க? அந்த மூர்த்தி அப்படிங்கிற வேடச்சந்தூர்.
அவங்க வேற சந்தூர், வேற சந்தூர், வேற சந்தூர்.
இதுக்கு முன்னாடி அவங்க ஏதாவது இந்த மாதிரி சம்பவம் ஏதாவது?
தெரியல எனக்கு, அது தெரியாது. நான் தோட்டத்தில் எனக்கு அதிகமாக விவசாயம், சொந்த ஊரில் இருக்கிறது அது குருவி பூமியில் இருக்கிறது. அதிகமாக நான் போக மாட்டேன். நாங்கள் இருக்கிறது உடுமல்பேட்டை இருக்கிறேன். அதனால் வந்து இது வந்து க ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல அதிகாரி, ஒரு நல்ல ஒரு அதிகாரியை இழந்திருக்கோம். ஆமாம்
இப்ப முதலமைச்சர் ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. இதை பத்தி என்ன?
ஆமாம், கண்டிப்பாக ஒரு அதிகாரி பாதிக்கப்பட்டப்ப அறிவிக்கிறது தான் அவசியம்.
உங்க தரப்புல தகவலை தெரிவிச்சு காவல்துறைக்கு வந்து ஒத்துழைப்பு வந்திருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் ஏதாவது இருக்குங்களா?
சரி. எனக்கு புரியல எனக்கு.
இல்ல, இந்த கொலை செய்த நபர்கள் குறித்து உங்களுடைய தரப்பு
இல்லை, எல்லா தகவலும் அவங்க அவங்க ஆதார் அட்டை எல்லாமே இருக்குது. அவங்க ஆதார் அட்டை அவங்களோட எல்லாமே கொடுத்துட்டு ஃபோன் நம்பரு, அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூல் இது, எங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூல் தான் படிக்குது, எல்லா டீட்டெயில் என்னென்ன டீட்டெயில் இருக்குதோ எல்லாமே கொடுத்தாச்சு. அவங்கள யார் வேலைக்கு சேர்த்து விட்டா எல்லாமே கொடுத்துட்டாங்க.
ஆனா இப்போ குடிபோதையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்றாங்க.
ஆமாம்,
இது எப்படி பாக்குறீங்க?
அவங்க திமுக ஆட்சிக்கு வரும்போது மதுவிலக்கு அமல்படுத்துவாங்க.
இல்லை, ஒரு ஒரு அதிகாரி பாதிக்கப்பட்டிருக்காரு, நல்ல அதிகாரி, புரியுதுங்களா? ஒரு அருமையான அதிகாரி, ஒரு நேர்மையான அதிகாரி பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து உண்மையிலே நாங்களே வருத்தத்தில் இருக்கிறோம். அந்த குடும்பமெல்லாம் நான் எங்கள் குடும்பம் மாதிரி தான், புரியுதுங்களா? சொந்த மாதிரி அவங்கெல்லாம், புரியுதுங்களா? நாங்களே வந்து கடுமையான வருத்தத்தில் இருக்கிறோம். இன்ஜினியர் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காரு. கண்டிப்பாக அவர் இறந்துட்டாரு. ஒரு நல்ல நேர்மையான ஒரு அதிகாரி, ஒரு ச எதிர்பாராத சம்பவத்தில் இறந்த சம்பவத்தில் நான் இறந்துட்டாரு. உடனடியாக அவர் டியூட்டியில் இருக்கும்போது இறந்துருக்காரு. அதாவது வந்து ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது, ஒரு ஒரு அடி வெட்டிக்கிறாங்க ஒரு இடத்துல, ஒரு கிராமத்தில். அவங்க ஹைவே பெட்ரோல்லேருந்து போய் பாதுகாப்புக்கு தான் போயிருக்காரு. அவருக்கு வந்து இப்படி நடந்துருச்சு. இது ஒரு இது வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு துரதிர்ஷ்டம். ஆனால் உடனடியாக அரசு வந்து இவர் பணியில் பணியின் போது இறந்ததுனால உடனடியாக இந்த த இவருடைய மகனுக்கு அந்த உடனடியாக பணிக்கு அரசு வேலை இதே காவல்துறையிலேயே கண்டிப்பாக ஒரு பணி ஆணை வழங்க வேண்டும். அரசு பணி உடனடியாக தமிழக அரசு உடனடியாக வழங்கணும், புரியுதுங்களா? அது எங்களோட நேர்மையான அதிகாரி, எங்கள் குடும்பம் மாதிரி தான் அவங்களாம், ரொம்ப எல்லாமே வந்து நல்ல மனிதர்கள், புரியுதுங்களா? உடனடியாக தமிழக அரசு வந்து இது எதிர்பாராத நடந்த சம்பவம் தான். ஆனால் அந்த குடும்பத்துக்கு ஒரு இது வர்ற மாதிரி உடனடியாக அரசு வேலை வழங்கணும்னு கேட்டுக்கிறேன்.
நேற்று நைட்டு சுமார் ஒரு பதினோரு மணிக்கு குடிமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் சிக்கனூத்து அப்படிங்கிற பகுதியில் ஒரு தோட்டத்தில் ஒரு குடும்ப சண்டை, அப்பா பசங்களை அடிச்சுக்கிறாங்கன்னு ஒரு தகவல் எஸ்ஐ கிடைக்குது. அதன் அடிப்படையில் வந்து அந்த எஸ்ஐ ஹைவே பட்ரோலை டைரக்ட் பண்ணி அதை என்னென்னு அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹைவே பட்ரோலில் எஸ்எஸ்ஐ சண்முகவேல், அவர் கூட போலீஸ் அழகுராஜான்னு ஒருத்தர், ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க அட்டன் பண்ண போகிறாங்க. அந்த தோட்டத்தில் போய் பார்க்கும்பொழுது அங்கே மூர்த்தின்னு ஒருத்தர் அடிபட்டிருக்காரு. அவரு அவர் பசங்க இடையில அவங்கெல்லாம் தகராறு பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே ஆம்புலன்ஸை வர சொல்லி அவரை வந்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பலான்னு சொல்லி அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு அவருடைய மகன் மணிகண்டன் ஒருத்தர், அவங்க அப்பா எல்லாருமே அவங்களுக்கு உள்ள இருந்த இதை மாதிரி அந்த போலீஸ் மேலேயும் அந்த போலீஸ் கூட போயிருந்த அந்த தோட்டத்தினுடைய மேனேஜர் ஒருத்தர் ரங்கசாமி, அவர் கூட வந்து ரெண்டு பேர், இவங்க எல்லாத்தையும் வந்து அசால்ட் பண்ண வர்றாங்க. அருவாளும் கம்பு எடுத்துட்டு மிரட்டுறாங்க. அப்போ வேறு வழி இல்லாமல் தப்பிக்கிறதுக்காக ஓடி வர்றாங்க. அழகுராஜங்கிற போலீஸு அந்த ரங்கசாமி விட்டுறாங்க, ஓடிடுறாங்க. இந்த எஸ்எஸ்ஐ அப்படிங்கிறவரை வெட்டுப்பட்டு அவர் இறந்துடுறாரு. அது அங்கே போனவங்ககிட்ட தகவல் வரலைங்கிறதுனால என்னாச்சுன்னு செக்கப் பண்ணுறாங்க. செக்கப் பண்ணும்போது அந்த கூட போன அந்த டிரைவர் போலீஸும் அந்த ரங்கசாமிங்கிற மேனேஜரும் இந்த மாதிரி எங்களை வெட்ட வந்தாங்க, நாங்கள் தப்பிச்சு வந்துடுறோம்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து ஆஃபீஸர்ஸ் போய் செக்அப் பண்ணும்பொழுது எஸ்எஸ்ஐ அங்கே இறந்து கிடக்கிறாரு. இது சொந்தமாக வந்து அங்கே பார்த்துருக்காங்க. அங்கே இருந்தவங்கெல்லாம் அப்போ நைட்டு இதெல்லாம் நடக்கும்போது நைட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மாதிரி இருக்கும். அப்போவே அவங்க எல்லாருமே அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. அதனால் அவங்க இப்போ வேறு ஒரு சொந்த இடத்துல இருக்காங்க தெரியல. அவங்கள பிடிக்கிறதுக்கு இந்த கேஸை மேற்கொள்றதுக்கு ஒரு ஆறு தனிப்படைகள் அமைச்சிருக்கிறோம்.
சார், மெட்டீரியல் ஏதாவது சீஸ் பண்ணிருக்காங்க
எஸ்எஸ்ஐ அவர் வெட்ட வந்தது யாருன்னு தெரியும் தெரியுங்களா சார்?
அந்த அங்கே அந்த அப்பா பையன் எல்லாருமே அடிக்க வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் மணிகண்டன்கிறவர் அருவாள் எடுத்துகிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம தீர விசாரிச்சோம்னா ஒரு ஒருத்தரும் என்னென்ன பண்ணாங்க என்னங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வரும்.
இந்த ஆறு தனிப்படைகள் என்ன மாதிரியான டியூட்டி கேட்குங்க சார்?
இன்வெஸ்டிகேஷன், லோக்கல் என்கொயரி இது சொந்தமாக குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு ஒரு நாலு தனிப்படைகள், மற்ற அந்த டெக்னாலஜிகள் இது பார்க்கறதுக்கு சைபர்
இவங்க மேலே ஏற்கனவே ஏதாவது குற்ற வழக்கு இருக்கா?
ஒருத்தர் மணிகண்டன் அப்படிங்கிற மேலே ஒரு நாலு வழக்கு இருக்குது திண்டுக்கல் மாவட்டத்தில். அதே மாதிரி இன்னொருத்தர் தங்கப்பாண்டியன் இருக்கார். அவருடைய பங்கு என்னங்கிறத நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். அவர் மேலே ஒரு நாலு வழக்கு இருக்குது.
இவங்களை தவிர வேறு யாருக்காவது காயம் பட்டவங்க வேறு யாராவது வெட்டியிருக்காங்களா சார்?
இவர் மட்டும்தான்
இவர் மட்டும்தான், மற்றவங்களாம் ஓடிட்டாங்க.
மட்டும் அந்த மூர்த்திங்கிறவருக்கு அவங்களுக்குள்ள உள்ள தகராறுல ஒரு காய் ஏற்பட்டு இருந்திருக்குது. பட் அவரும் அவரும் மறுபடி சேர்ந்து அடிக்க வந்ததுனால அப்புறம் அவரும் ஓடி போயிடுறாரு. அவங்க யாருமே அங்கே இல்லை. நம்ம தேடும் சீக்கிரம் பிடிச்சிட்டு
இவங்க போன போன உடனே சமாதானம் இதில் ஈடுபடுறாருங்களா?
இல்லை, அமைதியாக இருங்க, அடிப்பட்டவர் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பணுங்கிறதுக்காக அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. கண்ணாடியை வந்து சைடு கண்ணாடி மட்டும் ரெண்டு உடச்சிருக்காங்க. அந்த வா வாக்கி டாக்கி இதில் மைக்கில் இருந்து அந்த வயரை பிடிங்கிருக்காங்க. அந்த அநேகமாக அவங்க தான் பண்ணிட்டு ஓடிருக்காங்கிறது தான் இப்போ தெரிய
சார். இது சம்மந்தமாக ஏதாவது இந்த கொலைக்கு பயன்படுத்தின ஆயுதங்கள் வேற ஏதாவது மெட்டீரியல் ஏதாவது சீஸ் பண்ணிருக்காங்க?
இல்லை இல்லை அவங்கள பிடிச்சதான் தெரியும் எங்கே வச்சுருக்காங்களா இல்லை அவங்ககிட்ட இருக்கா ஒழிச்சு வச்சுருக்காங்களான்னு தெரியல.
இந்த
ஏன்னா அப்போ உடனே அவங்கெல்லாம் ஓடிடுறாங்க. அதனால் அதை விசாரித்து மேற்கொண்டு நமக்கு
ஏதாவது செல்போன்
தனிப்படை எந்தெந்த பகுதிக்கு போயிருக்காங்க சார்?
ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த குடும்பத்தாரும் போலீஸ் மீது திரும்புறதுக்கான என்ன ரீசன் சார்?
தனிப்படை எந்தெந்த பகுதிக்கு போயிருக்காங்க?
அவங்க மது போதையில் இருந்தாங்க, என்ன ரீசனுக்காக அப்படி திரும்பிட்டாங்க?
அவங்கள அவங்கள பிடிச்சி விசாரிக்கணும். அவங்களுக்குள்ள தான் அடிச்சுக்கிறாங்க. போகிறோம், அந்த மேனேஜர் மேலேயும் கோவப்படுறாங்க, போலீஸ் மேலேயும் கோவப்படுறாங்க. என்ன காரணம், எதனால் அப்படிங்கிறது நம்ம விசாரிச்சுக்கணும்.
எங்க பதுங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு ஏதாவது இந்த செல்போன் அதை பத்தி
ஸ்பெசிஃபிக்காக நமக்கு தெரியல, அதை பார்த்துட்டு இருக்கிறோம். கரெக்டான தகவல் கிடைச்சா நம்ம பிடிச்சிருக்கோம்.
சார், ஏதாவது செல்போன் ஏதாவது எடுத்துருக்கோம்?
இவங்க பூர்வீகம் எதுங்க சார்?
இல்லை, அதை வச்சு பார்க்கணும். கொஞ்சம் சில சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு, அதை தேடிட்டு இருக்கிறோம். நாலஞ்சு இடங்களில் தேடிட்டு இருக்கிறோம்.